சரி, அடுத்து கடைசி தியரியில் உள்ளது எங்களுக்கு மின் பகுப்புல NaCl நீர் கரைசலை மின்பகுத்தல். இதில் கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. நாங்கள் முதலாவது ரெண்டு ரிடாக்ஸை விளங்கிட்டு வருவோம். சரியா? ரைட். முதலாவது விஷயம் எங்க எங்களுக்கு அனோட்ல நடக்கிற தாக்கம் என்னன்னா, அனோட் இருக்கார்த்த நீங்கள் அனோட், இதில் பபிள்ஸ் வாய்க்குமிழிகள் வெளியேறும். அந்த ரியாக்ஷனுக்கு காரணம் இதில் உள்ள குளோரைடு அயன்கள் Cl- aqueous இலத்திரன் இழந்து Cl2 case ஆகவும் ரெண்டு இலத்திரன் போகிறது. இது ஒரு விஷயம். சரியா? கேத்தோட்ல என்ன நடக்கிறாருன்னா, அங்கனையும் பபிள்ஸ் தோன்றும், எங்களுக்கு வாய்க்குமிழிகள் தோன்றும். அந்த வாய்க்குமிழிகள் தோன்றதுக்குரிய தாக்கம், அந்த வாய்க்குமிழி யாருன்னா H2. இங்கே வெளியேறது யார் எங்களுக்கு? Cl2. யார் எங்களுக்கு? இங்கே வெளியேறது எங்களுக்கு சரியா? வெளியேறது H2. அதுக்குரிய ரியாக்ஷன்
2 H2O.
சரி, ஒட்டுமொத்த களத்தாக்கத்தை சொல்லுங்க. ஒட்டுமொத்த களத்தாக்கம் இவர் NaCl தானே போடுறது. நாங்கள் இவர் NaClனு போடுறோம். NaCl தானே சாப்பிடுறது சொல்லுங்க இங்க எனக்கு. Na plus Cl. இவர் தான் தொழிற்படுற இனம். Na plus சம்படுத்தி எழுதியிருக்கேன். அவங்க நல்லா கண்டிப்பாக இங்கே ரெண்டு, இங்கே என்னது ரெண்டு Na plus. சரி, நான் சொன்னது ரியாக்ஷன் சொல்லுங்க. இப்ப எனக்கு கூட்டி ரெண்டுக்கு ரெண்டு இலத்திரன் விட்டுப்படும். ரெண்டு NaCl ஏகோசம் மின்பகுத்தா யாரோட நீர் வேறு பட்டிருக்காளே. அப்போ ரெண்டு H2 லிக்விடோட மின்பகுக்குள்ள என்ன நடக்கும் எனக்கு? ரைட். எனக்கு பாருங்க, முதலாவது ரெண்டு Na plus OH minus இருக்கு. ரெண்டு NaOH ஏகோஸ் விளைவாகிறதோட வேற Cl2 case விளைவாகும். வேற வேற என்ன வாயு வெளியேறும்? H2 வாயு வெளியேறும். இது உண்மைக்குமே சோடியம் ஹைட்ராக்சைடு உற்பத்தி இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரியில இது உங்களுக்கு இன்னொருக்கா தேவைப்படும். சரியா? அங்கே வார ஒரு ரியாக்ஷன் தான் இது. கண்டிப்பாக இந்த ரியாக்ஷன் விலகி பாடமாகி இருக்கணும். அங்கே ஒரு ரியாக்ஷன் தான் இது. இங்கே பாரு, யார்கிட்ட உற்பத்திக்கு நிகழுது? சோடியம் ஹைட்ராக்சைடு உற்பத்தி. இப்போ சோடியம் ஹைட்ராக்சைடு உற்பத்தி நேரம் இந்த ரியாக்ஷன் எல்லாமே நம்ம இன்னொரு கதைக்க வேண்டி வரும். அப்போ இந்த Cl2 H2 வேறாக்குறது எப்படி? விளைவு வரக்குள்ள, ஏன்னா H2 Cl2 தாக்கம் HCl வந்துடும் என்ன எங்களுக்கு. அப்போ அது ரெண்டு எப்படி நாங்கள் வேறாக்க வைக்கிறது, இது ரெண்டு வேறு ப்ராசஸ் என்ன, இது எல்லாமே நாங்கள் பார்ப்போம். ரைட். அப்போ இந்த ரியாக்ஷன் இப்போ விளங்கிங்க தான் ரியாக்ஷன் ரிடாக்ஸ். ரைட். இது கண்டிப்பாக நினைவு இருக்கும். ஓ லெவலில் படிச்சிருக்கீங்க தானே? ரைட். NaOH உற்பத்தியில் சொல்லி ஓ லெவல்ல இருக்கு எங்களுக்கு. அல்லது NaCl கரைசல் மின்பகுத்தல்னு சொல்லி ஓ லெவல்ல இருக்கு. அப்போ இது ஒரு சாதாரண உப்பு கரைசல் மின்பகுக்குள்ள என்ன விளைவு வர்றது எங்களுக்கு? அனோட்ல வர விளைவு Cl2 வாயு, கேதோட்ல வர விளைவு என்னது? H2 வாயு. அனோட்ல வர விளைவு என்னது? Cl2, கேதோட்ல வர விளைவு என்னது? H2. சரிதானே? ரைட். இப்போ அனோட் கேதோட் விளைவுகளை கொஞ்சம் சமரைஸ் பண்ண ரிவர்ஸ்ல இருந்து போவோமே. NaCl கரைசல் மின்பகுக்குள்ள அனோட்ல Cl2, கேதோட்ல H2. NaCl மின்பகுக்குள்ள உருகியதை கேதோட்ல Na லிக்விடும் அனோட்ல Cl2. நீரை மின்பகுக்குள்ள அனோட்ல O2, கேதோட்ல H2. சரி, என்ன சொல்றது? CuSO4 கரைசல் மின்பகுக்குள்ள கேதோட்ல செப்பும் அனோட்ல O2. Right. அதே மாதிரி CuSO4 கரைசலை சடத்துவ மின்வாய் வச்சு மின்பகுக்குள்ள Cu solid தான் எங்களுக்கு இங்கிட்டு கரைவார Cu, அங்கிட்டு Cu solid படும். நினைச்சாங்க பாருங்க, கட கட கடன்னு சொல்லியாச்சுன்னா ரிடாக்ஸ் விளைவுகள் என்னங்கிறது கண்டிப்பாக விளங்கி இருக்கணும். சரி, எப்படி இந்த ரியாக்ஷன் நடக்குது? அப்போ உங்களோட ரிசோர்ஸில் பேஜ் நம்பர் 229 எடுக்க பார்ப்போம். இப்போ இது இந்த ஐந்து மின்பகுப்புக்கும் தேவையான மின் ரசாயன தொடரில் உள்ள மின்வாய் அழுத்தங்களை பற்றி நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன ரைட், கொஞ்சம் எடுங்க பார்ப்போம். அதில் ஏன்னா நீர் கொஞ்சம் ட்ரிக்ஸாக ஒரு வேலை ஒன்று செய்வார் NaCl மின் பகுப்புல. அதான் விஷயம். நீர் ஒரு வேலை செய்வார். ரைட், அது என்னென்னு விளங்கிறதுக்கு முன்னுக்கு இந்த ரியாக்ஷனை கண்டிப்பாக விளங்கியிருக்கணும். சரியா? நீர் தான் எங்களை ட்ரிக்ஸாக ஒரு வேலை ஒன்று செய்ய போகிறார். அப்போ அந்த பாயிண்ட்டை சரியாக கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு நீர் மின் ரசாயன தொடரில் எப்படி தொழிற்படுறாருங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா நீரோட தொழிற்பாடு மின் ரசாயன தொடரில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. அப்போ பேஜ் நம்பர் 229 எடுங்களேன் எல்லாருமே. சரி, மேலே இருந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இப்போ எனக்கு நீர் வார ஒரு இடம் நம்ம லித்தியம், பொட்டாசியம், கால்சியம், சோடியம் எல்லாமே உலோகம், அலுமினியம், மேங்கன் இருக்கு பாருங்க நடுவில். அடுத்து வந்துட்டார் நீர், வந்தாரா இல்லையா? வந்திருக்காரா இல்லையா? ரைட், அதை ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் ஹைலைட் பண்ணி ரெண்டு பாக்ஸ் ஒன்று அதை தான் இப்போ எங்களை விஷயமே. பாக்ஸ் பண்ணி அதை ஹைலைட் பண்ணாலும் ஓகே. நீர் வார இடங்கள் விளங்குதா? மின் ரசாயன தொடரில் நீர் வார இடங்கள். சரி, வேறு அங்கிட்டு Zn Fe nickel Sn Pb H plus Zn sorry Sn Ag வராரு Hg2, அதாவது கரையாத உப்பு மின்வாய்கள், அது உலோகம் கரையாத உப்பு Cu2+. இன்னொரு இடத்துல நீர் சம்மந்தப்படுறாரு, என்னன்னு சொல்லுங்க. அதை ஹைலைட் பண்ணியாச்சுன்னா ஏற்கனவே நாங்கள். ரைட், அப்போ மேலே இப்போ எழுதுனதுக்கும் இப்போ ரெண்டு இடங்கள் நீர் பற்றி படிச்சிருக்கீங்க. நீர் வார இடங்கள் ஸ்டாமா கூட அடிங்க பாப்பா அழகா. ஒன்றாவதுக்கு ரெண்டாவதுக்கு ஸ்டாமா கூட அடிங்க. எது இப்போ நான் சொன்ன ரெண்டு தாக்கங்களையும் அப்படியே வேற எங்க நீ சம்மந்தப்படுதான்னு பாருங்க. சம்மந்தப்படுறாரு என்ன எங்களுக்கு?
ரைட், அந்த பாருங்க கீழே O2 case 4 H+ 4 இலத்திரன் H2 இருக்காரா இல்லையா? ரைட், அதுக்கு ஒரு ஸ்டாமாக கொண்டுடுங்க. அப்போ இந்த மூணு இடங்களையும் நீர் வராரு. இப்போ நான் அதை போர்டில் எழுதலை, டியூட்ஸ் எல்லாம் நான் கையில் தந்திருக்கனால டியூட் இல்லாத ஒரு ஆள் வந்து டக்குன்னு PDF file சரி எடுத்து வச்சுக்கிறோங்க. ரைட், என்ன நடக்குது இதில்? ஏன்னா இந்த விளக்கம் ரொம்ப முக்கியம். எனக்கு சொல்லுங்க, ஆக்சியேற்ற எண்ணெய் வச்சு தான் நம்ம இப்போ கதைக்க போகிறோம். எதை வச்சு? ஆக்சியேற்ற எண்ணெய் வச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் மேலேருந்து பார்ப்பேன். H2O, அங்கிட்டு H2 இருக்காரு. என்ன H2Oல H ப்ளஸ்ல உள்ளவர் +1ல உள்ள ஹைட்ரஜன் என்ன செய்கிறாரு? தாழ்த்தல் அடைஞ்சிருக்காரு. என்ன ஊடக நிலைமைன்னு நினைக்கிறீங்க? அது கார ஊடக நிலைமை. அப்ப அந்த பெருமானம் எத்தனை? -8.3 வோல்ட் தானே? சாரி, 0.83 வோல்ட் தானே அங்கே இருக்கு எங்களுக்கு. ஆனால் எழுதுங்க அம்புக்குறி ஒன்று போட்டு, கார ஊடக நிலையில் ஐதரசனின் தாழ்த்தல். சரிதானே என்ன சொன்னது? கார ஊடக நிலையில் ஐதரசனின் தாழ்த்தல் எழுதுங்க. கார ஊடக நிலையில் ஐதரசனின் தாழ்த்தல். கார ஊடக நிலையில் ஐதரசனின் தாழ்த்தல். சரி, அப்படியே வாங்க. அந்த +0.4 வோல்ட் இருக்காரு தானே, அங்கே என்ன இருக்கு எங்களுக்கு? நீர் ஓட்டு கேஸா உடையிறாருன்னா OH மைனஸ்ல. அப்ப என்னது, என்னென்னு எழுதலாம் சொல்லுங்க பார்ப்போம். இங்கிட்டு நீர்ல இருந்து அங்கிட்டு OH மைனஸ் வராரு. O2 case தான் ரொம்ப மெயினானது. இப்படி ரெண்டு விதமாக அதை எழுதலாம். கார ஊடக நிலையில் நீரின் ஆக்சியேற்றம்னு எழுதலாம். இல்லைங்க நிஷா, வழங்க வார எழுதாங்க வழங்க வார. அல்லது வேற எப்படி சொல்லலாம்? கார ஊடக நிலையில் நீரின் தாழ்த்தல் அப்படி எழுதலாமா இல்லாதா? ஆனா நீர் தாழ்த்தல் அடையில ஆக்சுவலாக யார் தாழ்த்தல் அடைகிறாரு? ஆக்சிஜன். இல்லைங்க நிஷா? அப்ப அங்க எழுதுங்க, கார ஊடக நிலையில் ஆக்சிஜனின் தாழ்த்தல். எப்படி இப்ப மூணு விளக்கங்களை நான் பெற்றெடுத்து சரியா மூணாவது சொன்னேன்னா ஆக்சிட்ரெயின் மாற்றத்தை வச்சுக்கிட்டு. விளங்குதா? எந்த மாற்றத்தை வச்சுக்கிட்டு? ஆக்சிட்ரெயின் மாற்றம். நீர்ல உள்ள H+ 0 போனாரு. இப்ப மூலக்கூற்று ஆக்சிஜன் -2 போறாரு. விளங்குதா? அப்ப கார ஊடக முன்னிலையில் ஆக்சிஜனின் தாழ்த்தல். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து தான் நீர் சம்பந்தப்படுறது. அமில ஊடக முன்னிலையில் ஆக்சிஜனின் தாழ்த்தல். சரியா இல்ல? எதன் முன்னிலையில? அமில ஊடக முன்னிலையில் ஆக்சிஜனின் தாழ்த்தல். அழகாக எழுதுங்க, ஹைலைட் பண்ணி ரொம்ப கிளியரா இருக்கணும். நான் சொன்னது மின் ரசாயன தொடர் இதிலே செஞ்சுட்டு உங்களுக்கு திருப்பி மின் ரசாயன தொடர் சம்பந்தமான சில நோட்ஸ் தருவேன்னு சொன்னேன். சரிதானே? இப்போ நாங்கள் எழுதின இந்த ரெண்டு ரியாக்ஷனுமே, அதாவது கடைசியாக நீங்கள் எழுதின ரெண்டு ரியாக்ஷனுமே அதாவது நியம O2 மின்வாய் தொடர்பான ரெண்டு தாக்கங்கள், சரியா இல்லையா? pH கூடிய நிலையிலும் pH குறைஞ்ச நிலையிலும். மேலே எழுதினது என்னது? கார ஊடக முன்னிலையில் நீரின் தாழ்த்தல். அதாவது நீரில் உள்ள H+ வந்து H2 கேஸை உடையிறாரு. சரிதானே சொன்னது? அப்ப அந்த ரியாக்ஷன் தான் இங்க ரொம்ப வைட்டலானது. சரி பார்ப்போம். இப்போ நீருக்கு பாருங்க எப்படி எப்படிலாம் உடைய முடியும்னு சொல்லி. நீருக்கு ஆக்சியேற்றம் அடைய முடியும், நீருக்கு ஆக்சியேற்றம் அடைய முடியும், நீருக்கு தாழ்த்தல் அடைய முடியும். எப்படி நீர் ஆக்சியேற்றம் அடைஞ்சா நீர்ல உள்ள ஆக்சிஜன் -2, அவருக்கு ஆக்சியேற்றம் அடைய முடியும். தாழ்த்தல் அடைஞ்சா நீர்ல உள்ள H+ hydrogen +1, அவருக்கு தாழ்த்தல் அடைய முடியும். விளங்குது என்ன சொல்றேன்னு? யார் யாருக்கு ஆக்சிஜன் தாழ்த்தல் அடைய முடியும்? இங்க பாருங்க, இதான் நீர். அமிலக்கார ஊடகங்கள்ல மாறும். இவரோட ஆக்சிஜன் -2, இவரோட ஆக்சிஜன் +1. -2ல உள்ள இவருக்கு ஆக்சிஜன் அடைய முடியும், +1ல உள்ள இவருக்கு தாழ்த்தல் அடைய முடியும். இவருக்கும் தான், இவருக்கும் தான். சரியா இல்லையா? நீரிட அந்த இயல்பை பாருங்க. மின் ரசாயனத்துல நம்ம இதை செய்யறோம். ஒரு அழுத்தத்தை வழங்கினா நீரை உடைக்க முடியும் எங்களால். நீரை உடைக்கிறது சுலபம் இல்லைன்னு முதல் பார்த்தோம். முதலாவது ரியாக்ஷன்ல நீர் உடைக்கிறது சுலபமானதா இல்ல? நீர் உறுதியான பங்கீட்டோடு செய்யறோம் இவங்க. நீரை உடைக்கிற தாக்கம், அதாவது நீரை மின்பகுக்கிற தாக்கம் சுயாதீனமற்றதுன்னு ஸ்டார்டிங்ல நம்ம கதைச்சிருக்கோம். சரிதானே? அப்ப இந்த ரியாக்ஷன்ல பாருங்களேன், இப்ப பாருங்க அனோட்டு தாக்கம். இப்ப இது எல்லாமே அனோடுக்கு செட் ஆகக்கூடிய தாக்கங்கள். இது எல்லாமே அனோடுக்கு செட் ஆகக்கூடிய தாக்கங்கள். அப்ப மூணு ரியாக்ஷன் இருக்கு எங்களுக்கு. சரியா? மூணு ரியாக்ஷன்ஸ் இருக்கு. என்ன ரியாக்ஷன்? ரியாக்ஷன் நம்பர் 1, 2, 3. இது நடக்காது. ஏன் சொல்லுங்க? இது ஏன் நடக்கிறது குறவுன்னு சொல்லுங்க. நம்ம சொல்லுவோம் தானே, உண்மைக்குமே தாழ்த்தடைஞ்சா இவர் டக்குன்னு இவர் ஒட்சேற்றம் அடைகிறது தானே, இவர் தான் ஒட்சேற்றம் அடையணும். ஆனா மின் ரசாயனத்துல மின்பகுப்பின்படி நடக்க முடியாதவனும் நடக்க வைக்கிறோம். அப்ப இவரை தாழ்த்தடைய வைக்கலாம். சரிதானே? இவரை தாழ்த்தடைய வைக்கணும்னு இங்க பாருங்க, இதை பிளஸ்ஸா மாத்தினா தானே இதை தாழ்த்தடைய வைக்கலாம். பெரிய ஒரு அழுத்தம் ஒன்று வழங்க வேண்டி வரும். ஆமாவா இல்லையா? இந்த களத்துல சோடியம் பிளஸை படிய வைக்க பெரிய ஒரு வோல்டேஜ் யூஸ் ஆகும். இப்படி எங்களுக்கு பெரிய ஒரு வோல்டேஜ் யூஸ் ஆகும். ஸோ பெரிய வோல்டேஜ் நம்ம யூஸ் பண்ண இயலாது. அப்போ இந்த ரியாக்ஷன் பின் விளங்குங்க சார். இது இது இந்த ரியாக்ஷன் முடியக்குள்ள இது காரமாகும். அப்போ H ப்ளஸ்ங்கிறது நீர்லேருந்து ரிலீஸ் ஆகுறது 1 தர 10 7ங்கிற அளவில். ஸோ இந்த ரியாக்ஷனுக்கு இங்கே இடம் இல்லை. இல்லைங்க சார்? அப்போ ரெண்டாவது ரியாக்ஷன் பாசிபிளா இல்லையா எங்கட? அதான் எதை நடத்திக்க கூட முடியுமோ வழங்குற மின்பகுப்பில் மின்னழுத்தத்தின்படி அந்த ரியாக்ஷன் நடக்கும். நீர் என்ன செய்கிறார் இப்போ? டக்குன்னு அவருடைய இயல்பை மாற்றிக்கிட்டு இந்த இர்ரா செய்கிற வேலை இந்த H ப்ளஸை தாழ்த்தடைய வைக்கிறார். இல்லைங்க சார்? அப்படி தாழ்த்தல் அடைஞ்சு இந்த ரியாக்ஷன் நடக்குது. இந்த சாரி, அப்போ H2 case வெளியே போகுது. அதில் ஒரு இயல்பு என்னன்னா OH- கரைசலுக்கு சுயாதீனமாக விடப்படுது. இல்லைங்களா? ரைட், கேதோடு தாக்கம். சாரி, இது கேதோடு தாக்கம், இது கேதோடு தாக்கம். சரியா? தாழ்த்தல் தாக்கம். இதை எழுதியிருக்கணும் எങ്ങനെ சரியா? ரைட், கேதோடு தாக்கம். இப்போ அனோடு தாக்கம் சொல்லுங்க. இது ரெண்டு. உண்மைக்குமே நான் கேட்குறேன், இது ரெண்டு இருக்கு இப்போ எங்க? ஆனால் நான் எழுதியிருக்கிறது தாழ்த்தல் படி விளங்குதா? அப்போ உண்மைக்குமே நான் ரியாக்ஷன் என்ன செய்யணும்? இப்படி எழுதுறது இல்லை, இந்த திசையில வந்திருக்கணும். சரியா இல்லையா? இது நடக்கிறது லேசுன்னு சொல்லுவோம். இது நடக்கிறது லேசு. இப்போ இப்படி தானே ரியாக்ஷன் எழுதுறது. இந்த ரியாக்ஷன் எழுதியிருந்தா Cl- Cl2வாக கொண்டு போயிருக்கணும். அடுத்தது H2Oவை O2வாக கொண்டு போயிருக்கணும். அப்போ இது தாழ்த்தல், இதுவும் தாழ்த்தல். இந்த ரியாக்ஷனை செய்யக்குள்ள இது ரெண்டையும் ஒப்பிடக்குள்ள இவர் மிக கூடிய அழுத்தம், இவர் மிக குறைந்த அழுத்தம். இப்படி பார்த்தா இவங்க இண்டிவிஜுவலை பார்த்தா சரியா இல்லையா? நல்லா பார்த்துங்க, குழப்பிக்கிறது இல்லை. இவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவலை பார்த்தா இது கூடிய அழுத்தம், இது குறைந்த அழுத்தம். கூடிய அழுத்தம் என்ன செய்யணும்? தாழ்த்தல் அடையணும். குறைந்த அழுத்தம் என்ன செய்யணும்? ஒட்சேற்றம் அடையணும். சரிதானே? இது மின் பகுப்பு. கூடிய அழுத்தம் ஒட்சேற்றம் அடையும், குறைந்த அழுத்தம் தாழ்த்தல் அடையும். ஆனால் இந்த தாழ்த்தலை விட இந்த தாழ்த்தல் இலகு. எனவே இது இதுக்கு வராது. இவர் இந்த ரெண்டோடைய அனோடு காசை இந்த ரெண்டோடைய பார்க்கக்குள்ள இவரோட ஒட்சேற்றல் அடைகிறது ஈஸி. விலங்கு செய்யற நாங்கள் வெளியிலேருந்து மின் பகுப்பை வழங்குறோம், என்ன வழங்கி தான் செய்கிறோம், விலகுதா? சும்மா செய்யலை. அப்போ நாங்கள் யோசிக்கிற தேரியை கொஞ்சம் எதிர்மாறாக யோசிக்கிறோம். எது லேசாக இருக்கோ அது நடக்காது, முரண உள்ளதான் இங்கே நடக்கும். விலங்குது என்ன சொல்றேன்? ஏன்னா நடக்க முடியாத ரியாக்ஷன் நடத்தி காட்டுறோம் நாங்கள். சுயாதீனம் இந்த ரியாக்ஷன் நடக்காது. ஒரு வோல்டேஜ்னு வழங்குறோம்னா நாங்கள் என்ன செய்யறோம்? நாங்கள் ஒரு வோல்டேஜ்னு வழங்குறோம். இங்கே நாங்கள் வோல்டேஜை வழங்கக்குள்ளேயும் மிகை அழுத்தம் ஒன்று பயன்படுத்துகிறோம். இல்லைங்க சார்? ஏன் மிகை அழுத்தம் பயன்படுத்துறதுன்னு சொல்லி NaCl liquid மின்பகுப்புல உங்களுக்கு சொன்னேன், நான் எழுத வைக்கல, பட் சொன்னேன். அப்போ இந்த ரெண்டு ரியாக்ஷனில் வார விளைவுகள் இதான். இது விலகுங்க சார்? இன்னொருக்காவும் சொல்கிறேன். இது மூணு கேத்தோடில் நடக்கிற தாழ்த்தல் தாக்கங்கள். ரைட். இதெண்ட பாசிபிலிட்டிஸ் எப்படிங்கிறத நான் இதை வச்சு சொல்கிறேன். முதலாவது இவரை நேராக மாற்றினா பாரிய ஒரு அழுத்தம் சோடியம் ப்ளஸ், சோடியம் ப்ளஸ் இருக்கு நிறைய, இல்லைன்னு இல்லை. ஆனால் அழுத்தத்தில் பாரிய அழுத்தம்னு வழங்கணும். விளங்குச்சா? செறிவில் ஓகே, ஆனால் அழுத்தத்தில் பாரிய அழுத்தம் வழங்கணும். இவரையே இல்லாம இவர் செறிவில் இல்லை, அழுத்தம் குறைவா இருந்தாலும் செறிவில் இவர் குறைவு. விளங்குச்சா? இது செறிவு குறைவு, சரியா? அழுத்தம் போதுமானது. இது அழுத்தம் கூடியது, செறிவும் கூடியது. விளங்குச்சா இல்லையா? செறிவு போதுமானது, செறிவு இருக்கு, கரைசல்ல செறிவு இருக்கு, சோடியம் பிளஸ் தாராளமா இருக்கு. ஆனா அந்த எல்லா சோடியம் பிளஸையும் சோடியமா படிய வைக்கிறதுக்கு நான் வெளியில இருந்து பெரிய ஒரு அழுத்தத்தை வழங்க வேண்டி இருக்கும். ஸோ நான் வழங்குற அழுத்தம் அவ்வளோ இல்லை. அப்போ சோடியமா படிய வைக்க இயலாது. இவர் ஐதானது H+ release பண்றது 1 தர 10 செயல தான் நீர். அப்போ H+ இங்கே இல்லை. அப்போ அந்த ரியாக்ஷன் விட்டுலாம். அப்போ நீரோட அடுத்த ரியாக்ஷன் இது. அப்போ கண்டிப்பா கேதோட்ல தாழ்த்தல் அடைய ஒரு இனம் வேணும் தானே. நீர் தாழ்த்தல் அடைவார். என்ன செய்வார் நீர்? எப்படி தாழ்த்தல் அடைகிறாரு நீர்? இப்ப வித்தியாசமா பாருங்க, நீரிட முதல் அழுத்தங்களை 1க்கு 1.23 வோல்ட் இருந்துச்சு, சரியா இல்லையா? இன்னொன்னுக்கு பெருமானம் பாருங்க, கீழே கார ஊடக நிலையில ஆக்சிஜன் மின்வாயில இருக்கு. இவரோட பெருமானம் -0.83 வோல்ட் தான். இதை பிளஸ் மாத்தினா 0.83 வோல்ட் தான். விளங்குச்சா? அப்ப 0.83 வோல்ட் போதும் இவரை என்னது தாழ்த்தடைய வைக்க. அப்ப அந்த 0.83 வோல்ட் இந்த மின்கலத்தால வழங்கப்படுது. அப்ப கண்டிப்பா நீர் இந்த ரியாக்ஷன் செஞ்சுக்கும். விளங்குச்சா இல்லையா? கிளியரா சொல்ற விஷயம். இங்க கீழே வாங்கல, இப்ப அனோட் தாக்கத்தை யோசிப்போமே. Cl மைனஸும் அசைவார் அனோட நோக்கி, வேற நீரும் அசைவார். இங்க பாருங்க, அசைகிறத பாருங்க. அனோட நோக்கி Cl minus, அங்கிட்டு கெதோட நோக்கி அசைகிறது Na plus H2O. H2O இங்கிட்ட அனோட நோக்கியும் அசையும், சரியா இல்லையா? H2 எல்லா திசையிலையும் அசையும். நடுநிலை மூலக்கூறு தானே. போற மின்வாயில டப்புன்னு பிடிச்சி தாக்குதல் நிகழ்த்திக்கும் அந்த மின்வாய், அந்த வோல்டேஜுக்கு அமையும், அவ்வளவுதான். அப்ப இங்கே யோசிங்க, இங்கே நீர்ட இந்த தாழ்த்தலை விட, அதாவது ஆக்சிஜன் வராரு தானே எங்களுக்கு, இந்த தாழ்த்தல் இலகுவானது. அப்ப இவரோட ஒட்சியேற்றல் கடினமானது, சரியா இல்லையா? அப்ப ஒட்சியேற்றல் கடினமானதுன்னா சரி, அந்த கடினமான ஒட்சியேற்றல் தான் இங்கே நடக்கும், சரியா இல்லையா? என்ன ரீசன்? மின் பகுப்பு நேரம் நடக்க முடியாத தாக்கத்தை நாங்கள் நிகழ்த்துறோம். விளங்குச்சா இல்லையா? அந்த சின்ன ஒரு விளக்கம் போதும். செட்டானுச்சா சரி எங்களுக்கு என்னங்கிறது ரைட்டாதான். அப்போ NaCl மின் பகுத்தலுக்கான விளக்கம். அப்போ நாங்கள் ஒரு மிகை அழுத்தத்தை வழங்குறதுக்கான ரீசன் என்னது? அந்த அயன்களை நல்லா அசைய வைக்கிறதுக்கு. அனோட் கேதோட்டில் உள்ள அந்த சில விளைவுகள் அனோட் கேதோட மூடி இருக்கலாம். ஸோ சரியா அயன்களுக்கான கவர்ச்சி போக போக இல்லாமல் போயிருக்கும். அயன்களோட செறிவு போக போக மின்பகுப்புல குறையிறனால கடத்து திறன் குறையல. ஸோ அயன்களை நாங்கள் சரியாக புஷ் பண்ணணும்னா அங்கிட்டும் இங்கிட்டும் கரைசல்ல இருந்து நாங்கள் ஒரு பெரிய வோல்டேஜ் வழங்குறது நாங்கள் வெளியில இருந்து. அப்போ அந்த வோல்டேஜ் எக்ஸ்ட்ரா வோல்டேஜை பயன்படுத்திட்டு அவரோட மொபிலிட்டி நல்லா இருக்கும். இல்லைங்க சார்? இந்த மாதிரி சில ரீசன்ஸ் இருக்கு. ஆனால் அது உங்களுக்கு உயர்தர பாடத்திட்டத்தில் இல்லைன்னு இருக்கு. தெரிஞ்சானே இல்லைன்னா ஸ்ரீலங்காவில் என்ன செய்வாங்க? சில நேரம் கேட்பாங்க. அப்போ நம்ம எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு போகிற அளவு நல்லா இது விளங்குனுச்சா? அப்போ இதான் எங்களோட ஃபைனல் தியரி NaCl. அப்போ NaCl equals மின்பகுப்போட ஐந்து விதமான தியரிட்டிக்கல், அதாவது எங்களை தியரியில விளங்கி இருக்க வேண்டிய மின்பகுப்புகளை நாங்கள் விளங்கியிருக்கோம். சரி, அளவரி ரீதியாக எல்லா விஷயமும் மின்பகுப்புக்கு முடிஞ்சு இனிமேல் நாங்கள் பண்பு ரீதியாக கணக்கு செய்யத்தான் இருக்கு. இதை எழுதிடுங்க பாப்பா குயிக்கா.